Hello friends, welcome back Varahi Palan channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மிகவும் முக்கியமான மாத ராசி பலனை தான் அதிரடியாக பார்க்க போகிறோம். மாத ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். என்ன மாதத்துடைய ராசி பலன் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது விஸ்வாச தமிழ் ஆண்டு பிறந்து முதல் மாதமான சித்திரை மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஸோ சித்திரை மாதத்துடைய ராசி பலனை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சித்திரை மாதம் எந்த ராசிக்காரங்களுக்கான ராசி பலனை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோன்னா ரிஷப ராசிக்காரங்களுக்கான ராசி பலனை பார்க்க போகிறோம். ரிஷப ராசிக்காரங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த சித்திரை மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கேற்ப இந்த தமிழ் மாதத்தில் முதல் மாதம் சித்திரை மாதம் எப்படி இருக்க போகுதுங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கான எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய தாள்களை நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப சித்திரை மாதம் நடந்து பயன்பெறுங்க. இந்த 2025 முதல் மாதமான சித்திரை மாதத்தில் மிக கவனமாக இருக்கிற மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கிரகநிலைகளால் உங்களோட ராசிகளுக்கு சவால்கள் கூட அதிகரிக்க போகுது. என்ன மாதிரியான சவால்கள் அதிகரிக்கும், என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு சூரிய பகவான் தான் மேசராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அப்படி பயிற்சியாகி வந்திருக்கக்கூடிய மாதம் தான் சித்திரை மாதம். ஏப்ரல் 14ஆம் தேதி அன்னைக்கு அதிகாலையில் 3:21 மணிக்கு மீன ராசியிலேருந்து மேச ராசிக்கு சூரியன் பயிற்சியாகி வந்துட்டாரு. அங்கே வந்தது மட்டும் இல்லாமல் உச்சமும் அடைந்துட்டாரு. அதனால் அடுத்த ஒரு மாத காலம் எல்லா ராசிக்காரங்களுக்கும் வாழ்க்கையில் பல விதத்தில் சாதகமற்றதாகவும் சவால்களை சந்திக்கக்கூடியதாகவும் இருக்க போகுது. அதில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறத தான் இந்த வீடியோவில் நட்சத்திரத்துக்கேற்ப பார்க்க போகிறோம். நவக்கிரகங்களுடைய தலைவனாக கருதப்படக்கூடிய சூரிய பகவான் அவர் மாறும்போது அது பயங்கரமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த நிலையில் சூரியன் உச்ச பலனை தருவது உங்கள் ராசிக்கு என்னங்கிறத பார்க்க போகிறோம். சித்திரை மாதம் உங்கள் ராசிக்கு சாதகமாக இருக்குமா இருக்காதா, இதனால் வாழ்க்கையில் முன்னேற வேலையில் வெற்றி பெற ஏதாவது இருக்குதா, எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நீங்கள் எதிர்பார்த்த பலன் கிடைக்கிறது தாமதமாகுமா இல்லை தாமதமாகாதா, நீங்கள் நினைக்கிறது போல் எல்லாமே உங்களுக்கு நடக்குமா நடக்காதா, இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகளுக்கான விடைகளை இந்த வீடியோவில் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு ரிஷபராசி கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றத்தை நோக்கி நடைபெறக்கூடிய உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் யோகமான மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா விரயஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரித்தாலும் லாபஸ்தான ராகு வந்து ஏப்ரல் 26 வரை முன்னேற்றமான பலனை வழங்க போகிறாரு. இதனால் நினைத்தது நடந்தேறும். வருமானமானது உங்களுக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் கூட நெருக்கடிகள்லாம் வந்து விலகும். தொடர்ந்து அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் வந்து வரவை அதிகரிப்பார். இதனால் தம்பதிகளுக்குள் ஏற்பட்ட இடைவேளைகள்லாம் வந்து குறையும். ராசிக்குள்ளே சஞ்சரிக்கக்கூடிய குருவால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். அவருடைய பார்வையால் மே 11 வரை யோக பலன் உங்களுக்கு கிடைக்கும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் வந்து தீரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண வயதினருக்கு வரன் வரும். புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். வேலைக்காக காத்திருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல தாள்கள் வரும். மாணவர்களுக்கு தேர்வு முடிவு சாதகமாக இருக்கும். உயர்கல்வி கனவு நனவாகும். எதிர்பார்த்த பாடப்பிரிவில் இடம் கிடைக்கும். விவசாயிகளுக்கு வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகும். தொழில் முன்னேற்றம் அடையும். இருந்தாலும் கணக்கு வழக்குகளில் கவனமாக இருக்கணும். ஜீவனஸ்தானத்தில் சனி சஞ்சாரம் செய்கிறதுனால பணியாளர்கள் நீங்கள் கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கெல்லாம் எதிர்பார்த்த இடமாற்றம் ஏற்படும். உங்களோட ராசி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். உங்களோட ராசி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து இந்த மாதம் ஏப்ரல் 18, அப்புறம் அதிர்ஷ்ட நாள் வந்து ஏப்ரல் 15, 19, 24, 28, மேலே 1, 6, 10. அதே போல் பரிகாரம் வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா நடராஜரை வழிபாடு செய்யணும். அப்படி செய்தீங்கன்னா நன்மைகள் உங்களுக்கு அதிகம் நடக்கும். இது ரிஷபராசி கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு ரிஷபராசி ரோஹிணியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தெளிவான மனதோடு உறுதியாக செயல்பட உங்களுக்கு இந்த சித்திரை நன்மையான மாதமாக இருக்கும். காரணம் 10ல் சஞ்சரிக்கக்கூடிய சனு, அதாவது சனி, வேலை பளு பணியில் நெருக்கடியை ஏற்படுத்திய நிலையில் விரயஸ்தானத்தில் உள்ள சூரியனால் வீண் செலவு கூடும். 3ல் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்கள் முயற்சியை வெற்றியாக்குவார். சகோதரர்கள் வழியில் ஏற்பட்ட பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கும். உழைப்புக்கேற்ற ஆதாயம் வரும். எடுத்த வேலையை முடித்து ஆதாயம் அடைய வைப்பார். அதுவும் மாதத்துடைய முற்பகுதியில் யோக பலனை ராகு வழங்குவார். விருப்பத்தை நிறைவேற்றுவார். வருமானம் இதனால் பெருகும். தொழிலில் முன்னேற்றத்தை அளிப்பார். தடைப்பட்ட பணிகளை நடத்தி வைப்பார். ஜென்மகுருவால் உங்கள் வேலைகள் நடந்தேறும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் ஈடுபாடு உண்டாகும். கலைஞர்களுக்கு இந்த மாதத்தின் முற்பகுதியில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். விவசாயத்தில் ஆதாயம் கூடும். ரியல் எஸ்டேட் பில்டர்ஸ் தொழில் புரியவர்களுக்கு யூனிஃபார்ம் அணியக்கூடிய பணியாளர்களுக்கு முன்னேற்றம் அடைவீங்க.
வங்கியில் கேட்ட கடன் கிடைக்கும். குடும்பத்தில் நெருக்கடி விலகும். தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றியாகும். அரசியலில் தலைமை அனுசரித்து செல்வது, கவனமாக செயல்படுவது நல்லது. தம்பதிகள் ஒருவரை ஒருவர் ஆலோசித்து செயல்படுவதால் குடும்ப முன்னேற்றம், பொன் பொருள் சேரும். ரோஹிணியில் பிறந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த சித்திரை மாதம் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். உங்களுக்கு இந்த மாதம் சந்திராஷ்டமம் வந்து ஏப்ரல் 19. அதிர்ஷ்ட நாள் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 15, 20, 24, 29, மேலே 2, 6, 11. அப்புறம் பரிகாரம் என்னென்னா, நீங்கள் இந்த மாதம் குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். அதை செய்தீங்கன்னா உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு குறைகளானது இந்த மாதம் நீங்கும். அப்புறம் ஃபைனலாக ரிஷபராசி மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த ரிஷபராசிக்காரங்க தன்னம்பிக்கையோடு செயல்பட உங்களுக்கு இந்த சித்திரையில் முயற்சியில் முன்னேற்றம் காணும் மாதிரி அமைஞ்சிருக்கு. மாதம் முழுவதும் நட்சத்திராதிபதி செவ்வாய் சாதகமாக இருக்கிறதுனால முயற்சி எல்லாமே வெற்றியாகும். ஈடுபாடு வேலைகளில் ஆதாயம் உண்டாகும். தடைப்பட்ட காரியங்கள் முடிவிற்கு வரும். தொழிலில் லாபமானது உங்களுக்கு அதிகரிக்கும். பணியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். புதிய இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். மாத தொடக்கத்தில் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு சுக்கிரன் புதனால் நீண்ட நாள் கனவு நினைவாகும். பொன் பொருளானது சேரும். குடும்பத்தில் இதனால் மகிழ்ச்சியான நிலையானது இருக்கும். குரு பகவானால் அலைச்சல் ஏற்படுத்தினாலும் ஆதாயத்தை அதிகரிப்பார். சித்திரையில் வாழ்க்கைக்குரிய அடிப்படைகளை அமைத்து கொள்வது முடியும். சுப விசேஷங்கள் நடந்தேறும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். மாணவர்களுக்கு உயர்கல்வி தொடர்பாக இருக்கக்கூடிய கனவு நனவாகும். திருமண வயதினருக்கு வரன் வரும். ஒரு சிலர் புதிய வீட்டில் குடியேறுவீங்க. அதுவும் ஏப்ரல் 26 முதல் சுகஸ்தானத்தில் கேது சஞ்சாரம் செய்கிறதுனால உங்கள் பிரச்சனைகள் குடும்பத்தினரிடம் கொண்டு செல்ல வேண்டாம். உணவால் சிலர் சங்கடத்திற்கு ஆளாக வாய்ப்பிருக்கு. ஸோ எச்சரிக்கை அவசியம். உடல்நிலையில் கவனமாக இருக்கணும். தாய்வழி உறவுகளால் சங்கடங்கள் தோன்ற வாய்ப்பிருக்கு. அவர்களை விட்டு ஓரடி விலகி இருப்பது உங்களுக்கு நன்மையாகும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த, அதாவது மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்த ரிஷபராசிக்காரங்க இந்த மாதம் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு சந்திராஷ்டமன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஏப்ரல் 20. அப்புறம் அதிர்ஷ்ட நாள்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஏப்ரல் 15, 18, 24, 27. அப்புறம் மேல வந்து 6, 9 இதெல்லாம் அதிர்ஷ்ட நாள். அப்புறம் நீங்கள் பரிகாரமாக இந்த மாதம் என்ன பண்ணணும்னா திருத்தணி முருகனை வழிபாடு செய்யணும். இதை நீங்கள் பண்ணிங்கன்னா திருப்தி உங்களுக்கு உண்டாகும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசிக்காரங்க இந்த பரிகாரத்தை மெயினாக வந்து பண்ணுங்க. அவ்வளோதாங்க. உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த சித்திரை மாதம் எப்படி வந்து உங்களுக்கு இருக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை அவங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்னங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்கும் அப்படிங்கிற தாள்களோடு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.